அதிகமான நண்பர்கள் பார்ப்பீங்களா இருந்தால் உடல் எடையை குறைக்கிறதுக்கு நிறைய முயற்சிகளை ஈடுபட்டு வராங்க. அதில் முக்கியமாக பார்ப்பீங்களா இருந்தால் நாங்கள் என்னதான் சரியான ஒரு வழிமுறையை நாங்கள் பின்பற்றாமல் எப்படியான பயிற்சி முறைகள் அல்லது உணவு கட்டுப்பாட்டு முறைகளை மேற்கொண்டாலும் இந்த உடல் எடையை நாங்கள் என்ன செய்ய இயலாது, குறைக்க இயலாது. ஸோ நாங்கள் என்ன செய்யணும் சொன்னால், நாங்கள் அந்த பயிற்சிகளில் அல்லது உணவு கட்டுப்பாட்டு வழிமுறைகளை அதாவது சேமிக்கப்பட்டிருக்கும். ஸோ இதை நாங்கள் என்ன செய்யணும் சொன்னால், இந்த ஃபெட்டை நாங்கள் உடைக்கணும். கொள்ளும்போது சரியான ஒரு தெளிவோடு தான் நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த வழிமுறைகளை நாங்கள் பின்பற்ற வேண்டும். முதலாவது விஷயம் விளங்கிக் கொள்ளுங்க, நாங்கள் உடல் எடையை குறைக்க வேண்டுமாக இருந்தால் அதிகமாக வந்துட்டு கலோரி குறைந்த உணவுகளை நாங்கள் என்ன செய்யணும், உண்ணணும். அதாவது நாங்கள் எடுக்கின்ற உணவுகளில் இருக்கிற கலோரி, அதாவது எனர்ஜியானது குறைவாக இருக்கணும். ஏற்கனவே எங்களோட பொடியில் பார்ப்பீங்களா இருந்தால் அதிகமான எனர்ஜியானது சேமிக்கப்பட்டிருக்கும். அதாவது உடல் எடை கூடன்னா பார்ப்பீங்களா இருந்தால் அதிகமான கொழுப்புகள் அதாவது சேமிக்கப்பட்டிருக்கும். ஸோ இதை நாங்கள் என்ன செய்யணும் சொன்னால், இந்த ஃபெட்டை நாங்கள் உடைக்கணும். அப்படி உடைக்கிறதாக இருந்தால் எங்களோட பொடிக்கு கொடுக்குற எனர்ஜியை நாங்கள் என்ன செய்யணும் சொன்னால் குறைக்க வேண்டும். அப்படி நாங்கள் எங்களோட பொடிக்கு கொடுக்குற எனர்ஜியை நாங்கள் குறைக்க வேண்டுமாக இருந்தால் கலோரி அதாவது எனர்ஜி குறைஞ்ச உணவுகளை நாங்கள் என்ன செய்யணும் சொன்னால் உண்ண வேண்டும். அதோட சேர்த்து தான் நாங்கள் என்ன செய்ய வேண்டுமாக இருந்தால் அந்த உடற்பயிற்சி முறைகளை நாங்கள் கட்டாயம் மேற்கொள்ள வேண்டும். நாங்கள் என்னதான் உடற்பயிற்சி முறைகளை மேற்கொண்டாலும் கூட சரியான ஒரு உணவு கட்டுப்பாட்டு முறை இல்லாமல் எங்களோட பொடி வெயிட்டை நாங்கள் என்ன செய்ய இயலாது, குறைக்க இயலாது. எனவே இரண்டும் சேர்ந்து, அதாவது உணவு கட்டுப்பாட்டு முறையோடு சேர்த்து உடற்பயிற்சி ரெண்டையும் நாங்கள் சேர்ந்து செய்யும் போது நிச்சயமாக நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால், எப்படிப்பட்ட ஒரு உடல் எடை கூடிய ஒரு நபராக இருந்தாலும் அதை நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் குறைக்கலாம். ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் என்ன செய்யணும், கவனம் எடுக்க வேணும். ஒவ்வொரு ஆளோட பொடி டைப்பை பொறுத்து அந்த கால எல்லையானது வித்தியாசப்படும். சில ஆட்களுக்கு பார்ப்பீங்களா இருந்தால் 2 அல்லது 1 மாதத்துக்குள்ளே வந்துட்டு பொடி வெயிட்டை நல்லா குறைக்கலாம். சிலவங்களுக்கு 6 மாதம், சில ஆட்கள் 1 வருடம் 2 வருடம் கூட ஆகலாம். அது ஒவ்வொரு ஆளோட பொடி டைப்பை பொறுத்து என்ன செய்யும் சொன்னால் இது வந்து வித்தியாசப்படும். அதற்கு முக்கியமான ஒரு காரணம், நீங்கள் ஆரம்ப காலத்திலிருந்து அதாவது நீண்ட காலமாக உங்களோட பொடி வெயிட்டானது அதிகமாக இருக்குமாக இருந்தால் உங்களோட ஃபெட்ர டைப் ஆனது கொஞ்சம் வித்தியாசப்படும். நீங்கள் ரீசெண்டாக தான் உங்களோட பொடி வெயிட்டானது கூடியிருக்குமாக இருந்தால் அதை இலகுவாக என்ன செய்யலாம் சொன்னால் குறைத்துக் கொள்ளலாம். நீண்ட காலமாக ஃபெட்டாக இருக்கிற ஒருத்தருக்கு, அதாவது நீண்ட காலமாக பொடி வெயிட் கூடிய ஒரு நபரை வந்துட்டு அவர் வந்து குறைக்க வேண்டுமாக இருந்தால் அவருக்கு சில காலங்கள் எடுக்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் நாங்கள் எங்களோட விடாமுயற்சியின் பலனாக நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் எங்களோட பொடி வெயிட்டை நாங்கள் குறைக்கலாம். சரி, கலோரி தன்மை குறைந்த உணவுகள்தான் என்ன என்பது சம்பந்தமாக நாங்கள் பார்க்கணும். முதலாவது பார்ப்பீங்களாக இருந்தால் நாங்கள் எடுக்கிற கார்போஹைட்ரேட் உணவுகளில் வந்துட்டு அதிகமான கலோரி காணப்படுது. அதாவது மாச்சத்து நிறைந்த உணவுகள், கோதுமை உணவுகள், அரிசிமா பண்டங்கள், இப்படியான உணவுகள் அதிகமாக நாங்கள் உண்ணுவோமாக இருந்தால் எங்களோட பொடி வெயிட் கூடும். ஸோ இந்த உணவுகளை இயலுமான வரைக்கும் நாங்கள் என்ன செய்யணும் சொன்னால் குறைக்க வேண்டும். அதோட சேர்த்து பார்ப்பீங்களா இருந்தால் நாங்கள் அதிகமான கொழுப்பு உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகளை நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் இயலுமான வரைக்கும் நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏன்டா இதில் சேர்க்கப்பட்டிருக்கிற சில கலவைகள் சிறிதளவு சேர்க்கப்பட்டிருந்தாலும் அதிகமான எனர்ஜியை வந்துட்டு இது என்ன செய்யும் சொன்னால் எங்களோட உடலுக்கு கொடுக்கும். ஸோ அதுதான் நாங்கள் என்ன செய்ய வேண்டுமாக இருந்தால் அந்த ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகளை இயலுமான அளவுக்கு நாங்கள் என்ன செய்யணும், தவிர்த்து கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக பார்ப்பீங்களா இருந்தால் இந்த கோதுமை உணவுகளை கட்டாயம் நாங்கள் தவிர்ந்திருக்க வேண்டும். முதல்ல நாங்கள் எப்படி உணவுகள் எடுக்கணும் என்பது சம்பந்தமான ஒரு தெளிவு எங்களுக்கு இருக்க வேண்டும். அதிகமாக புரதச்சத்து இருக்கிற உணவுகளை நாங்கள் என்ன செய்யலாம், எடுக்கலாம். அதிலும் பார்ப்பீங்களா இருந்தால் கோழி, அடுத்து வந்து இறைச்சி வந்துட்டு தேவையான, அதாவது மாட்டிறைச்சி ஆட்டிறைச்சிகள் தேவையான அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்க, அதிகமாக எடுக்க வேண்டாம். அதாவது ரெட் மீட்னு சொல்லுவோம், சிவப்பு நிறத்தில் காணப்படுகின்ற இறைச்சி வகைகளை இயலுமான அளவுக்கு நாங்கள் என்ன செய்யணும், குறைச்சு கொள்ள வேண்டும். அடுத்து மீன், கடல் உணவுகள் நாங்கள் என்ன செய்யலாம், எடுக்கலாம். அதிலும் இறால், நண்டு இப்படியான உணவுகள் இருந்து நாங்கள் என்ன செய்யணும், தவிர்த்திருக்க வேண்டும். என்னென்னு சொல்லி சொன்னால் இந்த உணவுகள் அதிகமான கொழுப்புகள் காணப்படுது. அடுத்து வளமை போன்று நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் பச்சை காய்கறிகள் நிறைய நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் சாப்பிடலாம். அடுத்தது தானிய வகைகள் உங்களுக்கு தெரியும், கவுப்பி, பயிறு, கடலை இப்படியான உணவுகளை நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் எடுக்கலாம். பழங்கள் சாப்பிடலாம். இந்த வட்டாரத்துக்குள்ளதான் எங்களோட உணவு முறையானது இருக்க வேண்டும். இதை விட்டு தாண்டும் போது பார்ப்பீங்களா இருந்தால் எங்களுக்கு வந்துட்டு இதை வந்துட்டு சரியான முறையை கட்டுப்படுத்திக் கொள்வது கடினமாக இருக்கும். இதை விட்டு தாண்டி எங்களோட உணவு முறையானது இருக்கக்கூடாது. இந்த விஷயத்தில் நீங்கள் கட்டாயம் தெளிவாக இருக்க வேண்டும். காலை உணவுகள் நீங்கள் எடுத்துக்கொள்ள போறீங்களா இருந்தால் பயிறு, கவுப்பி இப்படியான சில உணவுகளோட சேர்த்து சிறிதளவு பச்சை காய்கறிகள், ஏதாச்சும் முட்டை இப்படியான சில உணவுகளை நீங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் கொஞ்சமாக எடுத்துக்கொள்ளலாம். உங்களோட பாடி வெயிட் நல்லாவே கூடவாக இருக்குமா இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் இயலுமான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டம் கட்டமாக இந்த உணவோட குவான்டிட்டியை நீங்கள் குறைச்சி குறைச்சி என்ன செய்யலாம் சொன்னால் வரலாம். ஆரம்பத்தில் பார்ப்பீங்களா இருந்தால் அந்த உணவு முறையை நாங்கள் பேணுறது கடும் கஷ்டமாக இருக்கும். ஒரு வாரம் 2 வாரம் போனதுக்கு பிறகு இந்த முறையை உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு மிகவும் இலகுவாக இருக்கும். முதல் இருக்கிற சில 3-4 நாட்கள் தான் மிகவும் கடினமாக இருக்கும். கொஞ்சம் காலம் போனது பிறகு அது எங்களுக்கு பழக்கமாகி கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதுபோல தான் பகல் உணவும் நீங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் சிறிதளவு கொஞ்சம் சோறு எடுத்துக்கொள்ளலாம். சோற்றோட சேர்த்து நாங்கள் என்ன செய்யலாம், மீன் வகைகள் அல்லது மரக்கறி வகைகள் இப்படியான உணவுகள், அதிகமாக கோழி, புரதச்சத்து இருக்கிற உணவுகளை நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் எடுத்துக்கொள்ளலாம். எழுமான வரைக்கும் நாங்கள் என்ன செய்யலாம், புரதம் சாப்பிடலாம். நான் சொன்ன மாதிரி அந்த ரெட் மீட் இல்லாத உணவுகளை நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் எடுத்துக்கொள்ளுங்க. இரவு நேர சாப்பாடு மிகவும் முக்கியம். அதிலும் பார்ப்பீங்களா இருந்தால் இரவு நேர சாப்பாடு நீங்கள் எடுக்க வேண்டுமாக இருந்தால் 7 மணிக்கு முன்பதாகவே நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த இரவு சாப்பாடை நாங்கள் எடுக்க வேண்டும். படுக்க செல்றதுக்கு குறைந்தது 2 மணி நேரத்துக்கு முதல் நாங்கள் இந்த இரவு சாப்பாடு எடுக்கிறது நல்ல. ஏழுமான வரைக்கும் உணவுகள் எடுக்காமல் இருக்கிறது நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் எங்களோட பொடியோட நியூட்ரிஷன் இப்படியான விஷயங்களை நாங்கள் கவனம் எடுக்க வேண்டும். உடற்பயிற்சி முறைகளை நாங்கள் மேற்கொள்றதால எங்களோட பொடி வெயிட்டை நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் இலகுவாக குறைக்கலாம். இரவு சாப்பாடும் பழங்கள், காய்கறிகள் அல்லது மரக்கறி வகைகள் இப்படியான உணவுகள் எடுங்க. தேவைப்பட்டால் நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் சில தானியங்களும் நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதை அளவுகளை நல்லாவே நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் குறைச்சி கொள்ளுங்க. இதோட சேர்த்து நாங்கள் முக்கியமாக நாங்கள் செய்ய வேண்டியது ஒரு மணித்தியாலம் கட்டாயம் நாங்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். குறைந்தது நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு மணித்தியாலம் நடைப்பயிற்சி சரி நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் மேற்கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு நாங்கள் கார்டியோ, அதாவது எக்ஸசைஸ் உடற்பயிற்சி நாங்கள் செய்கிறோமோ அந்த அளவுக்கு எங்களோட அந்த பாடி வெயிட்டை குறைக்கிறதுக்கு இது கடும் சப்போர்ட்டிவாக இருக்கும் என்றதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மற்ற உடற்பயிற்சி முறைகளை செய்கிறது கஷ்டமாக இருந்தாலும் கூட நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் நடைப்பயிற்சி இலகுவாக நாங்கள் செய்யலாம். அதாவது குறைந்தது ஒரு மணித்தியாலம் நாங்கள் என்ன செய்யணும், விடாமல் நாங்கள் நல்லா கையை வீசி எங்களுக்கு எவ்வளவு வேகமாக நடக்க முடியுமோ அவ்வளோ வேகமாக நாங்கள் நடக்க வேண்டும். நீங்கள் காலையில் இந்த நடைப்பயிற்சி மேற்கொள்வது சிறப்பாக இருக்கும். என்னென்னு சொன்னால் காலையில் நாங்கள் இது செய்வோமாக இருந்தால் எங்களோட பொடியில் வந்துட்டு ஏற்கனவே ஒர்க் அவுட் பண்ணியிருக்கிறதால வந்துட்டு ஒரு ரீஃப்ரெஷ்மெண்ட் ஒன்று கிடைக்கும். அதோட சேர்த்து அன்றாட நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால் பேர்ன் ஆகிருக்கிற ஃபெட்டை இன்னும் வந்துட்டு என்ன செய்யும் சொன்னால் யூஸ் பண்ணுறதுக்கு எங்களோட பொடியானது ட்ரை பண்ணும். நாங்கள் நைட்டில் நாங்கள் வாக்கிங் போவோமாக இருந்தால் நாங்கள் வாக்கிங் போயிட்டு நாங்கள் என்ன செஞ்சிருவோம் சொன்னால் தூங்கிடுவோம். ஸோ பேர்ன் ஆகிருக்கிற அந்த ஃபெட்டை நாங்கள் எங்களோட பொடியானது யூஸ் பண்ணுறது மிகவும் குறைவாக இருக்கும். அதனால தான் எந்த சஜஷன் பார்ப்பீங்களா இருந்தால் காலையில் நாங்கள் வாக்கிங் உடற்பயிற்சிகள் செய்கிறது மிகவும் சிறந்தது. இரவு நேரங்களில் செய்கிறவங்களை விட காலை நேரங்களில் இந்த இப்படி நம்ம உடற்பயிற்சி முறைகள் செய்கிறவங்களுக்கு குயிக்காக என்ன செய்யும் சொன்னால் இதில் ரிசல்ட் ஆனது கிடைக்கும். ஸோ இதை மீறி நாங்கள் ஒரு உடற்பயிற்சி நாங்கள் செய்ய வேண்டுமாக இருந்தால் நாங்கள் சரியான ஒரு ட்ரைனரோட சேர்த்து, அதாவது நல்ல ஒரு கோச்சோட சேர்த்து நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் கட்டாயம் நாங்கள் இதை நாங்கள் ட்ரை பண்ண வேண்டும். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இனி வரும் வீடியோக்குள்ளேயும் நாங்கள் இந்த உடல் எடையை குறைக்கிறது சம்மந்தமான நிறைய விஷயங்களை நாங்கள் பேசலாம். இதுக்கு ஏதாவது ஹெர்பல் மெடிசன் எதுவும் இருக்குதா, அல்லது வந்து வேறு என்ன வழிமுறைகளை நாங்கள் மேற்கொள்ளலாம், இதில் இப்படியான சில உணவு கட்டுப்பாட்டு வழிமுறைகள் நாங்கள் மேற்கொண்டு, அதாவது உடற்பயிற்சிகள் செய்கிறதால வந்துட்டு வேறு ஏதாவது பாதிப்புகள் எதுவும் வருமா என்பது சம்பந்தமான விஷயங்களை இனி வரும் வீடியோக்குள்ள நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோக்குள்ள உங்களுக்கு பிடித்திருந்தாலும் கட்டாயம் எங்களோட ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோக்குள்ள உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. எதுவும் சந்தேகங்கள் எதுவும் இருக்குமாக இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.